ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாங்க செஞ்சு பார்க்கலாம் எபிசோட் நம்பர் டூ Browni தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். ஒரு கப் அளவுக்கு மைதா, அரை கப் அளவுக்கு வந்து வாசனை இல்லாத எண்ணெய், அரை கப்பு வந்து ஜீனி போடணும். அதில் வந்து முக்கால் கப்பு நம்ம வந்து ப்ரௌன் சுகராகவும் கால் கப்பு வந்து வெள்ளை ஜீனியாகவும் போட்டுட்டு மூணு ஸ்பூன் கொக்கோ பவுடர், ஒரு முட்டை, அப்புறம் வந்து சாக்லேட், டைரி மில்க்கு எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து சும்மா நார்மலாக கடையில் கிடைக்கிற குட்டி குட்டி பீஸ் சாக்லேட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயையும் ஜீனி, ப்ரௌன் சுகர் இதை மூணையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜீனியை வந்து பொடிச்சு போடுங்க, அப்போ வந்து சீக்கிரம் மிக்ஸ் ஆகிடும். நான் வந்து பொடிக்காமல் போட்டனால எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு நான் நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இது மூணையும் நல்லா வந்து அடித்து வச்சுக்கோங்க. சைட் கேப்பில் வந்து நம்ம நம்ம என்ன சாக்லேட் வச்சுருக்கோமோ அந்த சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து டபுள் பாயில் மெத்தட்னு சொல்லுவாங்க. கீழே ஒரு பாத்திரம் வச்சு மேலே ஒரு பாத்திரம் வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த எண்ணெய், ப்ரௌன் சுகர், ஒயிட் சுகர், முட்டை இது மூணையும் நல்லா வந்து மிக்சியில் போட்டு க நல்லா கரைஞ்சி ஒன்று சேர மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ட்ரை இன்க்ரீடியண்ட்டுக்கு வந்து ஒரு கப் மைதா நம்ம எடுத்திருக்கோம். மூணு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது கால் கப் அளவுக்கு வந்து கொக்கோ பவுட்ரு போட்டிருக்கோம். கொக்கோ பவுட்ரு ரொம்ப கம்மியாக போடுங்க, இல்லாட்டி கசப்பு வந்துடும். அப்புறம் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ரஃப்பாக வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட் டைம் Browni ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறனால எனக்கு பயமாகவே இருந்துச்சு, நல்லா வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் எனக்கு மேலே பயந்தீங்கன்னா இன்னும் கூட அளவெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அந்த நாளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மிக்சரில் மாவு மைதாவில் வந்து போட்டுட்டு கிண்டிக்கலாம். இப்போ நீங்கள் அளவு கரெக்டாக எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணியோ பாலோ சேர்க்க அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அளவு கொஞ்சம் தப்பாக எடுத்திருந்தீங்கன்னா அந்த பேட்டர் வந்து திக்காயிரும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து காய வச்சு ஆற வச்ச பால் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த மிக்சியில் அடித்தது எல்லாமே போட்டுட்டோம். அப்புறம் வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ண சாக்லேட்டை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மைதா, கொக்கோ பவுட்ரு, உப்பு இது கூட வந்து கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, சமையலுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த சோடா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் அதை மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு அடுப்பு, நான் வந்து எங்ககிட்ட அவன்லாம் இல்லை, அதனால் வந்து அடுப்பில் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு மண் பாத்திரத்தில் வந்து மண்ணை போட்டு ஒரு முன்னமே வந்து நல்லா வந்து எரித்து மண் நல்லா சூடானக்கப்புறம் நடுவில் பிருமனை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பேட்டரை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டுருந்தா போட்டுக்கலாம். பட்டர் பேப்பர் போடுறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் எனக்கு ஒரு மிஸ்டேக் கூட இருந்துச்சு, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். பட்டர் பேப்பர் இல்லாட்டி நெய்யோ பட்டரோ தடவிட்டு ம மைதா மாவு வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பேட்டரை ஊற்றி இந்த மாதிரி அடுப்பில் வந்து அந்த பிருமனைக்குள்ளே வச்சு நம்ம வந்து மூடி போட்டு எவ்வளோ நேரம்லாம் இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து வேகிற வரைக்கும் நல்லா எரித்தேன். ஏன்னா நம்மக்கிட்ட அவன் இல்லை, அதனால் வந்து இவ்வளோ நேரம்தான் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவன் இருந்தால் நீங்கள் வேறு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அவனில் எவ்வளோ நேரம் வைக்கணும்னு. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது வந்து வாங்க செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற எபிசோட்னால நான் உங்களுக்கு வந்து வீட்டிலே அடுப்பில் செஞ்சால் எப்படி இருக்குன்னு தான் செஞ்சு காமிச்சேன். சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பாத்திரத்தை விட்டு வெளில எடுக்க முடியல. ஏன்னா பட்டர் பேப்பர் போடாதனால சுற்றிலும் ஒட்டிக்கிச்சு. மற்றபடி டெக்ஸ்சர்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இன்னொரு தடவை கூட ட்ரை பண்ணி பார்ப்பேன் நான் இந்த Browniயை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னுலாம் நினைக்க வேணாம். நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து இந்த அளவெல்லாம் கரெக்டாக போட்டுட்டோம்னாவே இந்த Browni சூப்பராக வந்துடும். இதுக்கு முன்னாடி வந்து பிஸ்கட்டை வச்சு கேக்கெல்லாம் செஞ்சுருக்கேன், அதெல்லாம் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்தது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.